வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா மாசாணி அம்மனுடைய மற்றொரு கதை வரலாறு தான் பார்க்க போறோம். பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆனைமலையை நன்னன்கிற ஒரு குறுநில மன்னன் வந்து ஆட்சி செய்து வந்திருக்காரு. ஒரு நாள் ஒரு முனிவர் மாம்பழத்தை அந்த மன்னருக்கு சாப்பிட கொடுத்துருக்காரு. மேலும் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு இந்த கொட்டையை நீங்கள் ஆற்றுல தூக்கி போட்டுறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் மன்னரோ அந்த மாம்பழத்தை நல்லா ருசித்து சாப்பிட்டு இது மாதிரி நிறையா மாம்பழம் சாப்பிடணுங்கிற ஆசையில் அவர் அரண்மனையிலேயே வச்சு வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த மரம் பெருசாயிருச்சு, அதில் பூவும் நிறையா வச்சிருச்சு. ஆனால் ஒரு பூ கூட பிஞ்சாகலை, காயாகலை. காரணம் எல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்துருது. கோபம் கொண்ட அந்த மன்னரோ முனிவரை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து இந்த முனிவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாமரம் இதுவரைக்கும் ஒரு பிஞ்சு கூட வைக்கல, காரணம் ஏன்னு கேட்குறாரு. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு ஆற்றுல தூக்கி போட சொன்னேன்ல, நீங்கள் ஏன் இதை நட்டு வச்சு வளர்த்தீங்க? இந்த பழம் என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்தது, இதை நான் சாப்பிடாம மன்னராகி நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கறக்காக நான் உங்களுக்கு கொடுத்தது. ஆனால் நீங்களும் இந்த விதையை தூக்கி போடாமல் நட்டு வச்சு வளர்த்துருக்கீங்க, இப்போ பெரிய வம்பையும் வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த முனிவர். கோபமும் எரிச்சலும் அடைந்த அந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மரம் காய்க்குமா காய்க்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த முனிவர் சொல்கிறாரு, இந்த மரம் காய்ச்சாலும் அதில் ஒரே ஒரு பழம்தான் பழுக்கும், அந்த ஒரு பழத்தையும் நீங்கள் சாப்பிட முடியாது, வேற ஒருத்தங்க தான் சாப்பிட முடியும். நான் சாப்பிடாத இந்த பழத்தை வேற யார் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த மன்னர். அதுக்கு அந்த முனிவரோ, வேறொரு நாட்டிலிருந்து வரக்கூடிய கன்னி பெண் தான் இந்த பழத்தை சாப்பிடுவாங்க. மேலும் அந்த பெண் சாதாரண பெண் கிடையாது, தெய்வாம்சம் கொண்ட ஒரு பெண் தான். நீ இந்த பழத்தை சாப்பிட முடியலையேன்னு இந்த மரத்தை வெட்டிடாத, சகல சக்திகளையும் கொண்ட அந்த கன்னி பெண் தான் இந்த பழத்தை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. முனிவர் போனதுமே இந்த முறையும் மன்னர் அந்த முனிவரோட பேச்சை கேட்காம இந்த முறையும் நான் தான் இந்த பழத்தை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லா ஆட்களையும் காவலுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நிறுத்திடுறாரு. எப்போ அந்த பழத்தை சாப்பிடலான்னு மன்னன் ஆவலோட காத்திருக்காரு. அப்போ தாரகன்னு ஒரு யானை வியாபாரி தன்னோட பொண்ணு தாரணியை கூட்டிட்டு வந்து ஆனைமலையில தங்கியிருக்காரு. தாரணியும் மற்ற பெண்களும் சேர்ந்து அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற ஆத்துக்கு குளிக்க போயிருக்காங்க. மன்னர் பாதுகாத்து வந்த அந்த மாமரத்துல இருந்து மாங்கனி அந்த ஆத்துல விழுது. அப்போ தாரணி அந்த மாம்பழத்தை பார்த்து எடுத்து சுவைச்சு சாப்பிட்ருக்காங்க. இதை பார்த்த காவலாளிகள் உடனே தாரணியையும் அவங்க அப்பாவையும் கூட்டிக்கிட்டு அரசர் முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. மன்னா, நீங்க தண்டூரா போட்டதும் முரசு அறிவிச்சதும் எங்களுக்கு தெரியாது. நாங்க வெளியூர்ல இருந்து இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கெஞ்சி மண்டியிட்டு அழுகிறாங்க. மன்னர் கேட்குற மாதிரி இல்லை. அந்த பொண்ணுக்கு மன்னர் மரண தண்டனை விதிச்சிடுறாரு. மன்னா, என் பொண்ணுக்கு எடைக்கு எடை தங்கமும் எங்ககிட்ட இருக்கிற யானையும் எல்லாத்தையும் உங்ககிட்டயே நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் என் பொண்ணை மட்டும் விட்டுருங்க மன்னா அப்படின்னு கெஞ்சுறாரு அவங்க அப்பா.
அந்த பெண்ணை கொலைக்களத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஒரு மாம்பழத்துக்காக ஒரு அப்பாவி பெண்ணை கொலை பண்றியா, நான் இப்போ போனாலும் திரும்ப ஒரு சக்தியா உருவெடுத்து வருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. நான் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமா இந்த இடத்துல விளங்குவேன், ஆனா நீயும் உன்னோட நாட்டு மக்களும் இந்த இடமும் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சாப விட்டுட்டு இறந்து போயிடுறாங்க. அப்போ அவங்க அப்பாவும் கூட இருந்த வியாபாரிகளும் சேர்ந்து மண்ணாலான ஒரு பெண் சிலையை செஞ்சு அந்த இடத்துல வைக்கிறாங்க. அந்த பெண் ஒரு மாங்கனிக்காக உயிர் விட்டதால அது மாங்கனியம்மன்னு சொல்லி அழைச்சு வழிபட்டிருக்காங்க மக்கள். காலப்போக்கில் மாசாணியம்மன்னு பெயர் மாறி மிக சக்தி வாய்ந்த தெய்வமா விளங்கியிருக்காங்க மாசாணி. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டை ஆண்டு வந்த நன்னன்கிற அந்த மன்னன் எதிரி நாட்டு படைகளால் தாக்கப்பட்டு அவரோட வம்சமே அழிஞ்சு போயிருதுன்னு இந்த வரலாற்று கதைகளில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கடவுளுக்கு இன்னொரு வரலாற்று கதையும் உண்டு. அது மற்றொரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.